Welcome to Aadhira's kitchen. இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எட்டு அஞ்சு இருபத்தஞ்சி மீனாட்சி திருக்கல்யாண வைபோகம். வீட்டில் இருந்தபடியே பெண்கள் இந்த விஷயத்தை கடைபிடியுங்கள், உங்கள் குடும்பம் செல்வ செழிப்பில் உயர்ந்து மேல்நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த உலகத்திற்கே தாயாக இருந்து காத்து ரட்சிப்பவள் அன்னை மீனாட்சி. சித்திரை திருவிழா மதுரையில் கோலாகலமாக, மதுரை மாநகரில் கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சித்திரை திருவிழாவை மிக மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுவோம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. நாளைக்கு நம்மளால் போக முடியலைன்னா கூட டிவியை போட்டு வச்சுட்டு நேரடியாக நம்மளுக்கு டைரெக்டாக டிவியில் காமிப்பாங்க. நேரடியாக உக்காந்து அந்த வீடியோவை நம்ம பார்க்கறது ரொம்ப நல்லது. திருக்கல்யாணத்தை டைரெக்டாக நம்ம கீழ் அங்கே பூஜை அறையில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் சொல்கிறேன், என்னென்ன சொல்கிறேன், என்ன மாதிரி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளை தினம் பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கு வேண்டிய நேரம் என்ன, நாளைய தினம் பூஜை அறையில் மீனாட்சி வழிபாட்டை சுலபமான முறையில் எப்படி மேற்கொள்வது, இதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில தகவல்கள் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓகேவா? நாளைய தினம் வியாழக்கிழமை பெருமாளுக்கு உரிய நாளாக சொல்லப்பட்டுள்ளது. மீனாட்சியின் சகோதரர் பெருமாளுக்கு உரிய வியாழக்கிழமை அன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வைபவம் நடப்பது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் மகாலட்சுமிக்கு உரிய உத்தர நட்சத்திரத்தண்டு இந்த திருமணம் வந்திருப்பது இரட்டிப்பு பலனை வர கொடுக்கும். நாளைக்கு உத்தர நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு இந்த திருமணம் செய்கிற அன்னைக்கு நம்ம வீட்டில் இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. தேவை உள்ளவர்கள் மட்டும் தாலி கயிறு மாட்டி மாற்றிக்கலாம். எல்லாரும் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவை இருக்குது, கா தாலி கயிறு நஞ்சு போச்சு அப்படின்றவங்க மாற்றிக்கலாம். இல்லை நான் இது வரைக்கும் மாற்றவே இல்லைம்மா இந்த வருஷத்துலேருந்து அப்படின்றவங்க நாளைய தினம் இந்த மாங்கல்ய கயிறு நீங்கள் நாளைக்கு மாற்றிக்கிறது. ஏன்னா வருடத்துக்கு வருஷ வருஷத்துக்கு ரெண்டு மூணு தரம் மட்டும்தான் அந்த கயிறு மாற்றணும். ஒரு தரம் மாற்றுறது இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு மாற்றிக்கினீங்கன்னா, ஏன்னா உத்திர நட்சத்திரத்தோட நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றதுனால அன்னைய தினம் நீங்கள் மாற்றிக்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்தது என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எட்டு முப்பத்தஞ்சு மணி முதல் எட்டு ஐம்பத்தொம்போதுக்குள் மதுரை மீனாட்சி சுந்தரேசர் கல்யாண வைபவம். இந்த டைம் என்ன டைம்னா, இந்த எட்டு முப்பத்தஞ்சுலேருந்து ஒம்போதுக்குள்ளே முகூர்த்த தினம், முகூர்த்த நேரம் வச்சுருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம கயிறு மாற்றி கொண்டுட்டு காலை எட்டு மணிக்கு வீட்டில் பூஜை வேலைகள்லாம் முடித்து விடுங்க. எட்டு மணிக்குள்ளே எல்லா பூஜை வேலையும் முடிச்சிட்டு திரு மீனாட்சி படம் இருந்ததுன்னா படத்துக்கு உங்களால் முடிந்த ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் செஞ்சு வைங்க. நம்ம குடும்பம் செல்வ செழிப்போட நம்ம நம்ம வீடு நல்ல ஒரு பணக்காரத்தனத்தோட நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க நாளைய தினத்தில்.
நம்ம மாங்கல்ய கயிறு, உங்கள் கணவர் இருந்தாருன்னா உங்கள் கணவரை விட்டே கூட அந்த மாங்கல்ய கயிறை கட்ட சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இதுதான் அந்த முகூர்த்த நேரம் சொன்ன இல்லைங்களா, எட்டு மணிக்கு நீங்கள் பூஜை வேலையை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டிவி முன்னாடி நம்ம உட்காந்துடுறோம். கல்யாணத்தை திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காகவே நம்ம உட்காந்துருப்போம். இப்போ கணவர் பக்கத்தில் இருந்தாருன்னா அவர் கையில் கொடுத்து கூட மாங்கல்யத்தை ஒரு கையால் கட்ட சொல்லுங்கள். சாட்சாத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாதிரியே இருக்கும்னு நினச்சிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது அடுத்தது யாருமே இல்லை, உங்கள் கணவர் வேலைக்கு போயிட்டாரு. நான் ஒரு நாள் நான் போன வருஷம் வீடியோவில் பார்த்தேன், பெண் போலீஸ் அவங்க வீடியோவில் காட்டுறாங்க, அவங்க மாங்கல்ய கயிறு அங்கேயே மாற்றுறாங்க. நான் பார்த்தேன், அவங்க யூனிஃபார்மோட மாற்றினதை பார்த்தேன். அதனால் நாளைய தினம் நீங்கள் மாற்றினீங்கன்னா நம்ம வீட்டுக்கு எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க மாங்கல்ய கயிறு தொங்க தொங்க மாங்கல்யம் போட்டிருக்காங்க, தொங்க தொங்க தாலி கட்டியிருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கார கணவருக்கு ஆயில் நல்லா கெட்டியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயந்தான் இந்த விஷயம். இதை செய்யறது அவசர அவசரமாக இந்த முகூர்த்த நேரத்தில் தாலி கயிறு புதுப்பித்து கொண்டு அணிந்து கொள்ளுங்கள். இந்த டைம்லேயே எட்டு மணிக்குலேருந்து எட்டு ம எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே வச்சுக்கோங்களேன். அந்த கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த எட்டு மணிக்கு டிவியை போட்டிங்கன்னா அந்த நேரத்தில் கல்யாணத்தை பார்க்குறோமோ அந்த இது பண்ணுறதோ எல்லாமே நம்ம பண் பார்க்கலாம். ஓகேவா? அடுத்தது என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குடும்ப நலனுக்காக வேண்டி சுமங்கலி பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று ஆரத்தி, கற்பூர ஆரத்தியை மீனாட்சி அம்மன் படம் இருந்ததுன்னா காமிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கிற படத்துக்கிட்டே அம்மனே, எல்லா அம்மனும் ஒரே அம்மன் தான் அப்படின்னு நினச்சி செய்யுங்க. எப்பவுமே திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் சாப்பாடு போடுவோம். நம்ம வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுவோம். அந்த மாதிரி நினச்சி நாளைய தினத்தில் உங்களால் முடிந்த உங்களால் எவ்வளோ முடியுமோ ஒரு பதினோரு பேர் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு உங்களால் முடியுது நூறு பேருக்கு கூட அன்னதானம் நாளைக்கு வழங்குங்க. அது மதுரையில் தான் வழங்கணும்னு கிடையாது. நாளைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்க போகுது. இந்தியாவுக்கே நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கே உரிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு நாள் நாளைக்கு திருக்கல்யாணம். நான் நான்லாம் என்னன்னு நினைப்பேன் தெரியுங்களா, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஈஸ்வரன் கோயிலில் சிவன் கோவிலில் கல்யாணம் நடக்கும். எப்போ நடக்கும்னா பங்குனி உத்திரத்தன்று நடக்கும். அன்னைய தினத்தில் நான் என்ன மனசுக்குள்ளே என்னுடைய என்னுடைய கற்பனை என்னவாக இருக்குன்னா, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருமணம் நடக்கிறதா தான் அந்த இடத்துல நான் நினச்சிப்பேன். ஏன்னா ஈஸ்வரனாலே அந்த அந்த ஒரு உருவு தான் நமக்கு வரும். அந்த மாதிரி விஷயத்துல செல்வ வளம் அதிகரிக்கும், வறுமை நீங்கும், கணவன் மனைவி சண்டை சரியாகி குடும்பத்துக்கு ஒற்றுமை நிலவும். திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த கல்யாண வைபவத்தை கண்டால் சீக்கிரம் த திருமணம் நடக்கும். கன்னி பெண்கள் மட்டும் இல்லை, பிள்ளைகளும் சரிதான். நம்ம மதுரை மா மதுரையில் நம்ம பிறக்கலையேன்னு கவலைப்படாதீங்க. டிவியை பார்த்துட்டு ம மீனாட்சிக்கு எப்பவுமே நம்ம குழந்தை தான். அந்த அம்மாவுக்கு நம்ம இங்கே எல்லாருமே குழந்தை தான். இந்த பூமியில் எந்த இடத்துல நம்ம பிறந்திருந்தாலும் நாம் குழந்தையாக தான் இருப்போம் அந்த தாய்க்கு, இல்லைங்களா? அடுத்தது திருக்கல்யாண வைபவத்தை யாரும் தவற விடாதீங்க.
நாளைக்கு நேரில் சென்று பார்க்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. தொலைக்காட்சியில் வச்சு மீனாட்சி நம்ம டிவியை போட்டு விட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்த்து இந்த பாக்கியத்தை நீங்கள் பெறணும். எனக்கு தெரிஞ்சது இந்த மாங்கல்யம் ப தாரணம் பண்ணிக்கிறதும் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நெய்வேத்தியம், இனிப்பு நெய்வேத்தியம் என்ன வேணாலும் பண்ணுங்க. பால் பாயாசம் பண்ணுங்க, கேசரி பண்ணுங்க, ஏலக்காய் தட்டி போட்டு கேசரி பண்ணுங்க. ஒரு விஷயம் ஒரு தரம் பார்த்து மீனாட்சி அம்மனை வேண்டி நம்ம ஒரு வரம் அவங்க கிட்ட கேட்டுட்டோம்னு வைஸ் வச்சுக்கோங்களேன். தரிசனம் பண்ணிட்டு இது எனக்கு வேணும் தாயே அப்படின்னு நம்ம கேட்டுட்டோம்னா அடுத்து நம்ம அவங்கள பார்க்கறதுக்குள்ள அந்த நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வச்சுடுவா அந்த மீனாட்சி அம்மனாகப்பட்டவன். நம்மளால போய் பார்க்க முடியலையேன்னு கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா டிவிலையும் நாளைக்கு ஒளிபரப்பு ஆகும். உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு விஷயம், மாங்கல்ய கயிறு, என் கயிறு நல்லாதாம்மா இருக்குது, புதுசாக நான் மாற்றினேன், இப்போ தான் மாற்றினேன். இப்போ சில பேர் வந்து மாசி மாதம் மாற்றிருப்பீங்க. மாசி மாதம் மாற்றினவங்களா இருந்தால் இப்போ நீங்கள் மாற்றணும்னு அவசியமே கிடையாது. எல்லாரும் அந்த நாளில் கயிறு மாற்றியே தான் ஆகணும்னு கிடையாது. உங்கள் கயிறு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுருங்க. அந்த திருமண வைபவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ம பூஜை அறையில் ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்துன்னு போய் கூட எல்லாருக்கும் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அதுவும் சாப்பாடு போட்டு நாளைக்கு திருக்கல்யாணம் முடிந்த உடனே உங்கள் கையால் என் அப்பனுக்கு, என் அப்பன் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு கல்யாணம் நடந்திருக்குது, எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும், அதனால் நான் இந்த அன்னதானம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கைகளால் நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பங்க செல்வ செழிப்போட நல்ல ஒரு மேல்நிலைக்கு, நாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு மேல்நிலைக்கு செல்லும். கடன் இருக்காது, கடன் பிரச்சனை இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லாவே இருப்பீங்க. வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு.